ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தயங்கி தயங்கி நின்ன சினிமா பிரபலம் என்னை திட்டுறதுக்கு என்ன ஏதாச்சும் பாக்கி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்போடு போய் நலம் விசாரித்த முதல்வர் stalin. பூங்கால stalin அவர்கள் நடைபயிற்சி செய்யும்போது செஞ்ச ஒரு விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப வைரலாக இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி கூட்டணியிலேருந்து ஒரு கட்சியை கலட்டி விடக்கூடிய ஒரு பிளானில் வந்து திமுக இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது ரெண்டை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்ப்போம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் stalin வந்து பூங்காக்கள்லாம் நடைபயிற்சி பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த வகையில் கமலஹாசன் அவர்களுடைய பொண்ணான ஸ்ருதிஹாசனை நடைபயிற்சி பண்ணும் பொழுது stalin அவர்கள் வந்து சந்தித்து வந்து பேசினார். ஏன்னா அந்த பூங்கா நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசிகிட்டு இருந்த அந்த ஒரு ஃபோட்டோ சமூக வலைதளங்களில் வந்து வைரல் ஆனுச்சு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடிகை ஆர்த்தி அவங்களுடைய கணவரான கணேஷ் கூட அவங்க வந்து பூங்கால நடைபயிற்சி வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் stalin போயிட்டு ஆர்த்தி கிட்ட வந்து பேசியிருக்காரு. இப்போ இதில் வந்து பிரச்சனை என்ன அப்படின்னா ஆர்த்தியே வந்து ரொம்ப நெகிழ்ந்து போய் வந்து பேசியிருக்காங்க. அதாவது நானும் என்னுடைய கணவரும் வந்து ஒரு பூங்கால நடைபயிற்சி வந்து பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து stalin சில அமைச்சர்களோட நடைபயிற்சிக்கு வந்திருந்தார். அவரை பார்த்தது எனக்கு வந்து பேசுறதுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நான் பல்வேறு கட்சியில் வந்து பணியாற்றிய சமயத்தில் பிரச்சாரங்களில் முதல்வர் stalin வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன். அப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப சடனாக நேருக்கு நேர் அவரை பார்த்து பேசுறது அப்படிங்கிறது தயக்கமாக இருந்துச்சு. பேசாமல் தயங்கி நின்னேன். ஆனால் stalin அவர்களும் என்னை பார்த்ததும் சிரித்தார். மனித நேயத்தோடு வந்து என்கிட்ட வந்து நலம் விசாரித்தார். அந்த ஒரு வினாடியில் பார்த்தீங்கன்னா என்னுடைய அச்சம், குற்ற உணர்ச்சி எல்லாமே வந்து அவருடைய கனிவால கனிவான பேச்சால் வந்து அவர் வந்து துரத்திட்டார். மேலும் வந்து தேர்தல் பிரச்சாரங்களில் என்னை பற்றி என்னென்னவோ வந்து பேசியிருக்கீங்க, என்னை திட்டுறதுக்கு வேறு ஏதாச்சும் மிச்சம் மீதி இருக்கா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே stalin வந்து கேட்டார். அவர் அந்த மாதிரி கேட்டோன்னே நான் இன்னுமே வந்து ஷாக் ஆகிட்டேன். ஆனால் அவர் கேட்ட கேள்வியில் வந்து எளிமையும் மனித தன்மையும் தான் இருந்துச்சே தவிர என் மேலே கோபமோ ஒரு கடுமையோ ஆணவமோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப சகஜமாக வந்து stalin வந்து நடந்துக்கிட்டார். அதேமாதிரி அண்மையில் வந்து என்னுடைய தந்தை வந்து இறந்து போனாங்க. அதை வந்து நினைவில் வச்சுக்கிட்டு எனக்கு வந்து ஆறுதல் சொன்னார் முதல்வர் stalin. லட்சக்கணக்கான சிறிய நடிகைகளை போல தான் நானும் வந்து ஒரு சாதாரண நடிகை. ஆனாலும் என் வீட்டில் நடந்த ஒரு துக்கத்தையும் நினைவில் வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு பெரிய நடிகையாக இல்லைனாலுமே கூட எனக்கு வந்து மரியாதை கொடுத்து முதல்வர் stalin வந்து இந்த மாதிரி பேசினதை என்னால் நம்பவே முடியலை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நெகிழ்ந்து போய் ஆர்த்தி வந்து பேசியிருக்காங்க. stalin அவர்கள் என்கிட்ட பேசின பிறகு என் மனசில் என்ன தோணுச்சுன்னா, இப்படிப்பட்ட முதல்வரை நம்ம வந்து என்னென்னமோலாம் சொல்லி விமர்சிச்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு மன சுமையோடு தான் அந்த சந்திப்பு வந்து முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி ஆர்த்தி வந்து பேசியிருக்காங்க. இன்னொரு புறம் இந்த முறை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு ஒதுக்குறதுல திமுகவுக்கு கடுமையான சிக்கல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். vijay வந்து உள்ள களத்துக்குள்ளே வந்திருக்கிறதுனால இந்த முறை தேர்தல் களம் அப்படிங்கிறது நான்கு முனை போட்டி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் பல தொகுதிகளில் சில வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது மாறக்கூடும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலில் அந்த மாதிரி தான் நடந்துச்சு. திமுக இந்த முறை அந்த மாதிரி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக வந்திருக்காங்க. இன்னொரு புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சிபிஐ, சிபிஎம் இந்த மாதிரி மூணு கட்சிகளுக்கும் கூடுதல் தொகுதி ஒதுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். தொடர்ந்து வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அதிகமான இடங்களை திமுக கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த மூணு கட்சிகளும் முக்கியம் அப்படிங்கிறதுனால இந்த மூணு கட்சிகளுக்கும் அதிகமான தொகுதி ஒதுக்கிட்டு இன்னொரு புறம் மதிமுகவுக்கு தொகுதிகளை குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை stalin அவர்கள் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கு பதிலாக மதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வைகோவுக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறத பற்றி அவர்கிட்ட வந்து பேசலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் stalin வந்து இருக்காராம். ஒருவேளை வைகோ அதற்கு வந்து பிடி கொடுக்காம எங்களுக்கு அதிகமான தொகுதி தான் வேணும் அப்படின்னு ரொம்ப முரண்டு பிடிச்சார் அப்படின்னா மதிமுக வந்து கூட்டணியிலிருந்து கலட்டி விடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு திமுக தலைமை வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.